அனைவருக்கும் வணக்கம். கேஸ் அடுப்புக்கு அருகில் இந்த அஞ்சு பொருளை வைக்காதீங்க. அப்படி வைப்பதனால் தீராத கஷ்டமும் கடனும் தரித்திரமும் வரும். அது என்னென்ன பொருள்கள் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு உதாரணமே இருக்குது இல்லைங்க. அது மாதிரி சமையலறையில இந்தெந்த பொருள் இருக்கணும், இந்த பொருள் இருக்கக்கூடாது அப்படின்னு நம் முன்னோர்கள் வந்து அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. ஏன்னா சமையலறை அப்படிங்கிறது அந்த வீட்டோட இதயம். அது நல்லா இருந்தால்தான் வீடு வந்து உற்சாகமாக, உயிரோட்டமாக, ஆரோக்கியமாக இருக்கும். அதனால சமையல் மேடையில் என்னென்ன பொருள் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம சமையல் அறையில என்ன பொருள் வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம் சமையல் மேடையில என்னென்ன பொருள் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். முதல்ல சமையல் ரூம்ல பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு தானியங்கள் எல்லாம் இருக்கும் இல்ல, அந்த பொருள் எல்லாம் சமையலுக்கு பயன்படுத்தும் போது தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த டப்பா எல்லாம் நம்ம காலியா அப்படியே வச்சிருவோம். அது மாதிரி தொடச்சு காலியா வைக்கக்கூடாது. அது மாதிரி வச்சோம் அப்படின்னா வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். அது மு அது முழுவதுமா தீர்ந்து போய் அதை சுரண்டி எடுக்கிற மாதிரி இல்லாம அதை முன்கூட்டியே நம்ம கொஞ்சமாவது வாங்கி வச்சிடணும். அப்புறம் பழைய உணவுப் பொருட்கள் வண்டு பூச்சி இது மாதிரி வந்திருந்தது அப்படின்னா அதை சமையல் அறையில வைக்கக்கூடாது. இது வாஸ்து சாஸ்திரம் படி நீங்க யோசிச்சாலும் இதை ஆரோக்கியப்படி யோசிச்சு பாருங்க. அந்த வண்டு பூச்சி மற்ற பொருட்களிலும் பரவி அதனால நம்ம வீட்டுல ஆரோக்கியம் கெடும். அதனால நமக்கு வந்து பணம் வீண் செலவாகும். அதே போல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள்ல உடைஞ்சு போய் சில இதெல்லாம் வந்து கைப்பிடி இருக்காது, சில இது வந்து விரிசல் விட்டு போயிருக்கும், சில சாமான்களிலேயே அது மாதிரி இருக்கிறது. பிளாஸ்டிக் சில்வர் ஜாமான்கள்லேயே அது மாதிரி இருக்கிறது. பிளாஸ்டிக் பொருட்கள், தேவையற்ற பொருட்கள் மூடி இல்லாமல் உடைஞ்சு போய் இது மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா வீட்டில் தேவையற்ற செலவுகள் வரும். அடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பொருள் தண்ணீர். அந்த தண்ணீர் வந்து இருக்கக்கூடிய அண்டாவோ குடமோ அதை வந்து நம்ம காலியாக வந்துட்டு வைக்கக்கூடாது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பாதி குடம் கூட வந்து இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் அப்படியே விட்டுடுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. எப்போதுமே நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம வீடு குடி போகிறப்ப எல்லாம் வந்து நாம் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு பொருள். அந்த நிறைவுடன் தண்ணி எடுத்து போவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம சமையல் மேடையில் வீட்டில் தண்ணீர் வந்து நிறைவாக அந்த குடத்துல இதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில சமயம் பாதி இருக்கும், அது ஓகே. ஆனால் எப்போ பார்த்தாலும் குடம் காலியாகவே இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறமா பயன்படுத்தாத பொருட்கள் ஏதாவது ரொம்ப மோசமாக இருக்கும், அதெல்லாம் நம்ம பயன்படுத்த மாட்டோம்னா அதை கூட வந்து கிச்சனில் நம்ம அப்படியே போட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றலானது பெருகும். அப்புறம் வந்து மழுங்கி போன கத்தி, அருவாமனை அதை வந்து பயன்படுத்தவே மாட்டோம். அப்படின்னாலும் அதை வந்து தூக்கி போடாமல் வீட்டில் வச்சிருந்தோம்.
அப்படின்னா அதனால வந்து எதிர்மறை ஆற்றலானது வீட்டில் பெருகும். அடுத்து சில பேர் குப்பை தொட்டி எல்லாம் வந்து வீட்டில் கிச்சன்லேயே வச்சிருப்பாங்க. பின்னாடி பால்கனி இருக்குன்னா அங்கே வந்து வைங்க. ஆனால் கிச்சனுக்குள்ள நீங்க குப்பை தொட்டி எல்லாம் வந்து வைக்காதீங்க. வச்சிருந்தோம் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரம் படி கெடுதல் அப்படிங்கிறத விட நம்முடைய ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். ஆரோக்கியம் பாதிச்சாவே வீண் விரயம், பண செலவு தானே ஆகும். அதனால அதை வைக்காதீங்க. நாம சிங்க்கு கிட்ட என்ன பண்ணுவோம், சின் சின்ன ஒரு டப்பாவை வச்சு அதில் வீணான வேஸ்ட்டு பொருள், காய்கறி தோல் இதெல்லாம் போடுவோம். அப்படியே அதை போட்டாலும் உடனே வந்து அந்த சிங்க்கு கிட்ட போடுகின்றதை வந்து எடுத்துக்கிட்டு போய் குப்பை தொட்டியில வந்துட்டு கொட்டிடுங்க. குப்பையை வீட்டுக்குள்ளே சேர்த்து வைக்காதீங்க. அரிசி பாத்திரம் அதே மாதிரி கிச்சனில் வந்துட்டு வச்சுருப்பீங்க, அது வந்து காலியாக இருக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் சிலர் எல்லாம் வந்து அரிசியை அடுத்த மாதம் வாங்கி கொட்டிக்கலாம், இதில் தான் வந்து கொஞ்சம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறது. இது மாதிரி இருக்கக்கூடாது. அரிசி மூட்டையில் இருந்தாலும் இருந்தாலும் இந்த நேரங்களில் நீங்கள் சுவரில் இருந்துச்சுன்னா துரதிருஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். இது மாதிரி தூங்குற அறையிலும் இருக்கக்கூடாது. இதனால் வீட்டில் சண்டை சச்சரவு, வாக்குவாதம் தான் வரும். சரிங்க, சமையல் அறையில் கேஸ் அடுப்புக்கு அருகில் என்னென்ன பொருட்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எல்லா பொருள்களுமே அன்னபூர்ணியோட ஆசீர்வாதம் பெற்ற பொருள்களாகத்தான் வந்துட்டு பாதி வந்து இருக்கும். எல்லா பொருளையும் நம்ம சின்ன டப்பால போட்டு சமையல் ரூமில் சமையல் செய்கிறப்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமையல் மேடையிலேயே நம்ம வச்சுருப்போம். அப்படி எல்லா பொருளையுமே அன்னபூர்ணி ஆசீர்வாதம் பெற்ற பொருள்களாக இருந்தாலும் சில பொருட்களை சமையலறை மேடையில் வந்து நம்ம வைக்கக்கூடாது. அதனால் குடும்பத்தில் கஷ்டம் வரும். அதில் முதலாவது கருவாடு. நான்வெஜ் சாப்பிட்றவங்க அந்த கருவாட்டு பொருளை வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அதை வந்து சமையல் அறையில் அடுப்புக்கு மே அருகில் வந்துட்டு இதை வச்சுருப்பாங்க. இதை இப்படி அடுப்புக்கு அருகில் வைக்காதீங்க. இதை அடுப்பு மேடையில் வச்சிங்கன்னா அன்னபூர்ணியோட அருள் உங்களுக்கு கிடைக்காது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது. சரி, அடுப்புக்கு மேலே உள்ள செல்ஃபில் வைக்கலாமான்னு கேட்டால் அங்கேயும் வைக்கக்கூடாது. அடுப்புக்கு கீழே உள்ள அலமாரியில் வேணால் நீங்கள் வச்சு அதை வந்து எடுத்து சமைக்கலாம். அடுத்தது கருப்பு எள். கருப்பு எள் சமையலறையில் அடுப்புக்கு அருகில் வந்துட்டு இதை வைக்காதீங்க. கருப்பு எள் அப்படிங்கிறது விஷ்ணுவோட வியர்வை துளியில இருந்து வந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு பொருள். அதை வந்து நாம அடுப்புக்கு பக்கத்துல வைக்கக்கூடாது. கல்லுப்பு நிறைய வாங்கி வைங்க. மஞ்சள் தூள், கல்லுப்பு, உப்பு தூள், மஞ்சள் பொடி இதெல்லாம் வந்துட்டு வாங்கி சமையல் மேடையில அடுப்புக்கு பக்கத்துல வந்துட்டு வைக்கலாம். இதனால் நீங்க உங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து மங்களத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள். அடுத்து இந்த எள்ளிலிருந்து உருவான நல்லெண்ணெய். சில பேர் எல்லாம் வந்து உப்புச்சாடி அருகில நல்லெண்ணெயை வந்துட்டு வைங்கன்னு வந்து சொல்லுவாங்க. இது மாதிரி எண்ணெய் வகைகளை நீங்க வைக்காதீங்க. அடுத்தது கருப்பு உளுந்து, இதையும் வந்து அடுப்புக்கு அருகில வந்துட்டு அடுப்பு மேடையில வைக்காதீங்க.
தேங்காய் எண்ணெய், நெய் வைக்கலாம். இதனால எந்த தவறும் இல்லை. அடுத்தது சமையல் அறையில எப்பவுமே அந்த மேடையில வந்து ஒரு செம்பு நிறைய தண்ணீர் வச்சுக்கிட்டே இருக்கணும். நம் அடுப்போட வலது பக்கமாக இருந்து கல்லுப்பு, தூளுப்பு, மஞ்சள், நெய் இது போன்ற மங்கள பொருள்களை நாம் எடுத்துக்கிறனால லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். கல்லுப்பு ஜாடியை எப்போதும் சுத்தமாக நிரப்பி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து சமைச்ச பாத்திரத்தை அப்படியே வந்துட்டு போட்டுட்டு போயிடுவாங்க. எச்சில் பாத்திரங்களை கழுவாமல் அப்படியே நம்ம போட்டுட்டு நைட்டு தூங்க போயிடுவாங்க. இது மாதிரி எல்லாம் இருந்தால் வீட்டில் வந்து எப்பவுமே ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையோ ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுன்னு ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில வீடுகள் எல்லாம் சிங்கில் வந்துட்டு ஒரே ஒரு வந்துட்டு துர்நாற்றம் வரும். அப்படி இருந்தால் அந்த வீட்டில் தரித்திரம் தான் வந்து தாண்டவம் ஆடும். சில பெண்கள் எல்லாம் சமையல் அறையில பூஜை அறை மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய வீட்டில் எப்பொழுதும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். சமையல் அறையில தென்கிழக்கு மூலையில அன்னபூர்ணியோட புகைப்படத்தை வச்சிருக்கிறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. சில பெண்கள் வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டுக்கிட்டு நடப்பாங்க. அந்த சமையலறை அப்படிங்கிறது அக்னி பகவானும் அன்னபூர்ணியும் வாசம் செய்கின்ற ஒரு இடம். அங்க வந்து போய் செருப்பு போட்டுக்கிட்டு நீங்க நடக்கிறது, அங்க வந்து அடுப்பு மேடைக்கிட்டயே செருப்பை வந்துட்டு கழட்டி விடுவது, இது மாதிரி எல்லாம் செய்யாதீங்க. விளக்கு மாதிரி என்னதான் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் அப்படின்னாலும் அதையும் சமையலறையில நம்ம வைக்கக்கூடாது. அடுத்து புளி, அதை எடு அதை வந்து எடுத்து அடுப்பு மேடைக்கு பக்கத்துல வந்துட்டு நம்ம வைக்கக்கூடாது. அடுத்து மிளகாய் தூளையும் வந்து அடுப்புக்கு பக்கத்துல வந்துட்டு வைக்கக்கூடாது. அடுத்து துடைக்கிற துணி, இது எல்லாம் வந்து சில பேர் வந்து அழுக்கு படிந்த மாதிரி துவைக்காமல் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வைப்பதை வந்து தவிர்க்கணும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.